قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم يعن للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله ألا بذكر الله تطمئن القلوب. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: ألا إن في الجسد مضغة إذا صلحت صلح الجسد كله أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமிக்க பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் அதிகமான பாவங்கள், அதிகமான குற்றங்கள் நடைபெறக்கூடிய, குற்றங்கள் குற்றமாகவே கருதப்படாமல் நியாயமானதை போன்று சாதாரணமாக செய்யப்படக்கூடிய மோசமான ஒரு காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த பாவங்கள், இந்த குற்றங்கள் உலகத்துல குறைவதற்கு என்ன தீர்வு என்று பார்த்தால், இது வெறும் காவல்துறைகளின் மூலமாக குற்றங்கள் நாட்டில குறையாது, இராணுவத்தின் மூலமாக குற்றங்கள் நாட்டில் குறையாது. ஒரு காலத்துல இருந்த காவல்துறைகளின் எண்ணிக்கையை விட இன்னைக்கு காவல்துறை ரொம்ப வேகமா செயல்படுது, அதிகமான எண்ணிக்கையில இருக்கு. ஒரு காலத்துல இருந்த இராணுவ பலத்தை விட இன்று இராணுவ பலம் அதிகமாகிவிட்டது, வேகமாக செயல்படுகிறார்கள். ஆனால் நாளுக்கு நாள் குற்றங்கள் அதிகமாகிக் கொண்டுதான் இருக்கிறது. எல்லோரும் சேர்ந்து குற்றங்களையும் அநீதங்களையும் அநியாயங்களையும் ஒழிப்பதற்காக வேண்டி மிகப்பெரிய அளவுல முயற்சிகள் செய்யப்பட்டாலும், அதிகமாக செய்யப்பட்டாலும், அனுதினமும் எண்ணிக்கை அதிகமானாலும் குற்றங்களுடைய எண்ணிக்கை குறைந்த பாடில்லை, மாறாக அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. நிறைய குற்றங்களை சொல்லலாம். சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த எல்லா குற்றங்களுக்கும் உண்மையான தீர்வு என்ன? உண்மையான தீர்வு என்று பார்த்தால் அல்லாஹ்வுடைய பயம் மட்டுமே ஒரு மனிதனை பாவத்தை விட்டு தடுக்கும். அது உலக ரீதியான பாவமாக இருக்கட்டும், மார்க்க ரீதியான பாவமாக இருக்கட்டும், எந்த பாவமாக இருந்தாலும் ஒரு அடியான் சரியான முறையில் வாழ வேண்டும், அவன் எந்த தவறும் செய்யக்கூடாது, உலகத்தில் குற்றங்கள் நடைபெறக்கூடாது, அநியாயங்கள் நடைபெறக்கூடாது, அட்டுழியங்கள் நடைபெறக்கூடாது என்று சொன்னால் அதற்கு ஒரே தீர்வு, எல்லா மனிதர்களும் இறையச்சத்தில் உயர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். எப்பொழுது நாம் அல்லாஹ்வுக்கு பயந்தவர்களாக மாறுகின்றோமோ அப்பொழுதுதான் நம்ம பாவத்திலிருந்து தவிர்ந்திருக்க முடியும். மாறாக உலகத்துடைய சூழ்நிலைகளுக்கு பயப்படக்கூடியவர்கள், உலகத்துடைய மக்களுக்கு பயப்படக்கூடியவர்கள் அந்த சூழ்நிலைகளை மாற்றி பாவம் செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க. அந்த மனிதர்களை ஏமாற்றி பாவம் செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க. எல்லாரையும் ஏமாற்ற முடியும். இன்னைக்கு எல்லா வழிகளிலும் பாவம் செய்ய முடியும் இன்னைக்கு. அந்த அளவுக்கு மோசமான ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சகோதரர்களே, பெரியோர்களே, இந்த காலகட்டத்துல நாம் இறையச்சத்தை உறுதியாக பற்றி பிடிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. சகோதரர்களே, பெரியோர்களே, இறையச்சத்திற்கென்று சில அடையாளங்கள் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லி காட்டுகிறான், நபி ஹதீஸ்ல சொல்லி காட்டினார்கள். பல முன்னோர்களுடைய சம்பவங்களை சொல்லி உண்மையான இறையச்சம் என்ன என்பதை நமக்கு புரிய வைத்திருக்கிறார்கள். இறையச்சம் என்பது ஒரு கற்க வேண்டிய ஒரு விஷயம், அது புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அது சாதாரணமாக நம்முடைய உள்ளத்துல வந்துடாது. அந்த இறையச்சத்துக்காண்டி முயற்சி செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஒரு இரண்டு இறையச்சம் உடையவர்கள். இறையச்சம்னா என்னங்கிறதுக்கு ஒரு அழகான உதாரணம், பனு இஸ்ராயல் காலத்துல வாழ்ந்தார்கள். அவர்களில் ஒருவர் இன்னொருவரிடம் ஒரு நிலத்தை விற்கிறார். இப்ப நிலத்தை வாங்கியவர் அதில் ஏதோ ஒரு பயன்பாட்டுக்காக வேண்டி அந்த நிலத்திலே குழி தோண்டுகிறார். அந்த குழி தோண்டக்கூடிய சமயத்துல அதுல ஒரு தங்க குவியல் கிடைக்கிறது. தங்க குவியல் கிடைக்கிறது. இந்த தங்க குவியல் கிடைச்ச உடனே அந்த நிலத்தை வாங்கியவர் அவர் நேரா நிலத்தை வித்தவர்கிட்ட போய் சொல்றாரு, நான் உங்ககிட்ட இருந்து நிலத்தை மட்டும் தான் வாங்கினேன், நான் உங்ககிட்ட இருந்து நிலத்தை மட்டும்தான் வாங்கினேன், இந்த தங்க குவியலை நான் வாங்கவில்லை, அதனால இந்த தங்க குவியல் உங்களுக்கு தான் சொந்தம்ங்கிறார். அந்த நிலத்தை விற்றார் அல்லவா, அவர் சொல்கிறார், உங்களிடத்துல அந்த நிலத்தை நான் வித்துட்டேன், இந்த நிலத்திலிருந்து என்னமோ லாபமோ நஷ்டமோ அதுக்கு நீங்க தான் பொறுப்பு, அதனால இந்த தங்க குவியல் உங்களுக்கு தான் சொந்தம்ங்கிறாரு. இப்படி இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில சண்டை வருகிறது. வித்தியாசமா நம்ம காலத்துக்கு நேர் மாற்றமா, இன்னைக்கு மாற்றமா நம்ம எப்படி இருப்போம், இதுக்கு நேர் மாற்றமா எனக்கு தான் சொந்தம்னு எல்லாரும் ரெண்டு பேருமே சொல்லியிருப்போம். சகோதரர்களே, பெரியவர்களே, அப்ப அந்த ரெண்டு பேரும் ஒரு முடிவு செய்யறாங்க, நமக்கு மத்தியில தீர்ப்பளிக்கிறதுக்காண்டி ஒரு நபர்கிட்ட போவோம்னு சொல்லி போறாங்க. இப்ப அவர் தீர்ப்பளிக்கிறவருக்கே ஒரே குழப்பம், என்ன செய்யறது, ரெண்டு பேருமே வேண்டாங்கிறாங்க, ரெண்டு பேருமே வேண்டாங்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேருடைய குடும்பத்தை விசாரிச்சார். ஒருத்தர்கிட்ட ஆண் குழந்தை இருந்துச்சு, இன்னொருத்தர்கிட்ட பெண் குழந்தை இருந்துச்சு. நீங்க ரெண்டு பேருமே எப்படி தகுதி வாய்ந்தவர்களா இருக்கீங்களோ அதே மாதிரி உங்க பிள்ளையும் தகுதி வாய்ந்த பிள்ளைகளா தான் இருக்கும், நீங்க ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கங்க. இவங்களையும் அவங்களையும் திருமணம் செய்ய வச்சு இந்த ஆண் குழந்தைக்கும் அந்த பெண் குழந்தைக்கும் திருமணம் நடத்தி விட்டார்கள். திருமண பரிசாக அந்த தங்க குவியலை கொடுக்க சொல்லிவிட்டார். என்னங்க, ரெண்டு பேருக்கு திருமணம் நடத்தி பெற்றோர்கள் சம்பந்தமாக சார்பாக, இரண்டு பெற்றோர்களுடைய சார்பாக அந்த தங்க குவியல் அந்த திருமண தம்பதிகளுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. ஆக சகோதரர்களே, பெரியோர்களே, எப்பொழுது நம்மிடத்துல இரையச்சம் வந்து விடுமோ அந்த சமயத்துல இன்னொருத்தவங்களுடைய நிலத்துக்கு நாம் ஆசைப்பட மாட்டோம். சகோதரர்களே, பெரியோர்களே, இன்னொருவருடைய நிலத்தை அபகரிப்பது மிகப்பெரிய பாவமாக இருக்கிறது.
எந்த அளவுக்கு பாவம் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூ மாலிக் அஷ்ஜஈ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், முஸ்னத் அஹ்மதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்ம காலத்திற்கு தேவையான ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஹதீஸ். சொன்னார்கள், யார் ஒரு ஜான் அளவுக்கு நிலத்தை, மற்றவருடைய நிலத்தை ஒரு ஜான் அல்லது ஒரு முழம் அளவுக்கு அபகரிப்பாரோ அதே அளவுக்கு ஏழு மடங்கு நிலம் எவ்வளவு வெயிட்டா இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு மாலை செய்யப்பட்டு நாளைக்கு கியாமத்துடைய நாள்ல அவருடைய கழுத்துல தொங்க விடப்படும் சொன்னாங்க. ஒருத்தர் ஒரு ஜான் நிலத்தை அபகரிச்சார் இன்னொருத்தருடைய சொத்துல இருந்து, இன்னொருவருடைய பங்குல இருந்து, அந்த ஒரு ஜானுக்கு பகரமாக ஏழு மடங்கு அதிகமான நிலங்கள், அந்த நிலம் எவ்வளவு கனமாக இருக்குமோ அந்த அளவுக்கு கனமுள்ள ஒரு மாலை செய்யப்பட்டு அந்த மாலை அந்த நபருடைய கழுத்துல கியாமத் நாள்ல அணிவிக்கப்படும். அப்ப சகோதரர்களே, பெரியவர்களே, மற்றவருடைய நிலங்களை அபகரிப்பது மிகப்பெரிய பாவம். அது மற்ற நபருடைய நிலமாக இருக்கட்டும் அல்லது அரசாங்கத்துடைய நிலமாக இருக்கட்டும். அரசாங்கத்துடைய நிலத்தை அபகரிக்கிறதும் பாவம் தான். ஒவ்வொரு இடத்திலும் அரசாங்கம் தெளிவாக அளவீடுகளை செய்து வைத்திருக்கும். இந்த அளவுக்கு தான் வீடு கட்ட வேண்டும், இந்த அளவுக்கு தான் நிலம் வைக்க வேண்டும், இந்த அளவுக்கு தான் உனக்கு நிலத்தை பயன்படுத்துவதற்கு அனுமதி இருக்கிறது என்று சொல்லி, அப்ப அந்த நிலத்துக்குள்ள மட்டும்தான் அவரால் வீடு கட்ட அனுமதி இருக்கு. அப்ப இப்படி மற்ற நபர்களை ஏமாற்றுவதும் பாவம் தான், அரசாங்கத்துடைய நிலத்தை அபகரிப்பதும் பாவம் தான். யார் மறுமையின் மீது பயமுடையவர்களாக இருக்கிறார்களோ, அல்லாஹ்வுக்கு பயந்தவர்களாக இருக்கிறார்களோ, இறையச்சம் உள்ளவர்களாக இருக்கிறார்களோ, அவர்கள் மற்றவருடைய நிலத்தை அபகரிக்க மாட்டார்கள், மற்றவருடைய நிலத்திற்கு ஆசைப்பட மாட்டார்கள். சகோதரர்களே, பெரியவர்களே, இதே நம்முடைய உரிமையாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த உரிமையை கேட்கலாம், தவறல்ல. நமக்குன்னு ஒரு உரிமை இருக்கிறது, அந்த உரிமை, இந்த ஒரு நிலம் இருக்கிறது, அதை மற்றவர்கள் அபகரித்து விட்டார்கள், அது நம்முடைய நிலம் அப்படின்னா நம்ம நம்முடைய உரிமையை கொண்டாடுவது தவறு கிடையாது. ஹாஜரா அம்மா மக்காவுல வந்து குடியேறினார்கள். அப்ப ஹாஜரா அம்மாவுடைய சொத் முழு மக்காவும் ஹாஜரா அம்மாவுடைய சொத்தாக இருந்துச்சு. அப்ப ஹாஜரா அம்மா அவர்களின் மூலமாகத்தான் அந்த ஜம்ஜம் கிணறு என்பது உருவானது. ஜம்ஜம்ங்கிற அந்த கிணறு உருவானது. அந்த ஜம்ஜம் கிணறு முழுவதுமாக ஹாஜரா அம்மாவுக்கு சொந்தமானது. ஹாஜரா அம்மாங்கிறது யாரு? ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவி. நம்ம எல்லாருக்கும் தெரியும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த கால் தடங்கள் பட்டு தான் அந்த ஜம்ஜம் கிணறு உருவானது. அப்ப அந்த ஜம்ஜம் கிணறு முழுவதுமாக ஹாஜரா அம்மா, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாய், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவி, அவர்களுக்கு சொந்தமானது. பனு ஜுருஹும் என்று சொல்லி ஒரு கோத்திரத்தார்கள் அரபு நாடுகளிலே இருந்தார்கள். இந்த பனு ஜுருஹும் என்ற கோத்திரத்தார்கள் ஹாஜரா அம்மா கிட்ட வந்து கேட்கிறாங்க, மக்காவுல தங்கிக் கொள்வதற்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்கள் கேட்கிறாங்க. மக்கால தங்கிக் கொள்வதற்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். அப்ப நான் அது ஹாஜரா அம்மா தெளிவாக சொன்னார்கள், மக்காவிலே தங்கிக் கொள்வதற்கு அனுமதி இருக்கிறது, ஆனால் ஜம்ஜம் கிணறை தவிர. ஏன்னா ஜம்ஜம் கிணறு என்பது அது முஸ்லிம்களுடைய பொது சொத்து.
மக்கால நீங்க வந்து தங்கிக் கொள்ளுங்கள், மக்காவை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம், ஆனால் ஜம்ஜம் கிணறை நீங்கள் சொந்தம் கொண்டாட முடியாது. ஜம் ஜம்ஜம் கிணத்திலிருந்து நீங்கள் தண்ணீரை வேண்டுமானாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹாஜரா அம்மாவுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக, அன்னைக்கே ஹாஜரா அம்மா ஒரு தெளிவான முடிவு எடுத்தாங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாஜரா அம்மாவை புகழ்ந்து துவா செஞ்சாங்க. ஆக சகோதரர்களே, பெரியவர்களே, அப்ப நம்ம இதுல ரொம்ப கவனமாக, இப்ப நமக்கென்று ஒரு ஹக்கு இருக்கிறது, நமக்கென்று ஒரு உரிமை இருக்கிறது என்று சொன்னால் அந்த உரிமையை கேட்பது, அந்த உரிமைக்காக வேண்டி போராடுவது எந்த விதமான தவறும் கிடையாது. அதே நேரத்தில் மற்றவருடைய எந்த ஒரு சொத்துக்களையும் மற்றவருடைய எந்த ஒரு நிலத்தையும் நாம் எடுத்துக்கொள்வது, நாம் அதை பயன்படுத்துவது மார்க்கத்துல எல்லா சமயங்களும் தடை செய்யப்பட்டது. சகோதரர்களே, பெரியவர்களே, இப்ப நம்ம மனிதர்களுக்கும் பயப்படுகிறோம், அல்லாஹ்வுக்கும் பயப்படுகிறோம். இது ரெண்டுக்கும் மத்தியில பெரிய அளவுல வித்தியாசம் இருக்கிறது. உதாரணமாக மனிதர்களுக்கு நாம் பயப்படுகிறோம் என்று சொன்னால் அந்த மனிதனை விட்டு நாம் தூரமாகுவோம். யாருக்கு நம்ம பயப்படுறோமோ, உதாரணத்துக்கு நம்ம ஒரு அதிகாரியை பார்த்து பயப்படுகிறோம் என்று சொன்னால் அந்த அதிகாரியை விட்டு தூரமாகுவோம். ஒரு அரசியல்வாதியை பார்த்து பயப்படுகிறோம் என்று சொன்னால் அந்த அரசியல்வாதியை விட்டு தூரமாகுவோம். அவருடைய கண்ணுக்கு தெரியாமல் எப்படி வாழலாம், அவரிடம் சிக்காமல் எப்படி இருப்பது என்று சொல்லி நம்ம யோசிப்போம். ஆனால் யார் அல்லாஹ்வுக்கு பயப்படுகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாகுவார்கள், அல்லாஹ்வுக்கு நெருக்கமாகுவார்கள். அல்லாஹ்வுடைய நெருக்கம் அதிகமாகும், அல்லாஹ்வுடைய பிரியம் அதிகமாகும். சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ் தஆலா மலக்குமார்களிடத்திலே சொல்வான், அல்லாஹ் தஆலா மலக்குமார்களிடத்திலே சொல்வான், என்னுடைய அடியார்கள் நன்மை செய்ய நாடினால் நாடிய உடனே அவர்களுக்கு நன்மையை எழுதி விடுங்கள். அந்த நன்மையை அவர்கள் செய்து விட்டால் அதே போன்று பத்து மடங்கு நன்மையை அதிகமாக எழுதுங்கள். நன்மையை செய்ய நினைச்சா ஒரு மடங்கு நன்மை, அந்த நன்மையை செய்து விட்டால் பத்து மடங்கு நன்மை. அதே என்னுடைய அடியார்கள் பாவம் செய்ய நினைத்தால் அவர்களின் மீது எந்த பாவத்தையும் எழுத வேண்டாம். பாவத்தை செய்து விட்டால் ஒரு மடங்கு பாவத்தை மட்டும் எழுதுங்கள். ஒரு அடியான் பாவத்தை நினைத்து பாவம் செய்யலான்னு முடிவெடுத்துட்டார், பாவம் செய்யலான்னு முடிவெடுத்துட்டாரு. பிறகு அல்லாஹ்வுடைய பயம் வந்து அந்த பாவத்தை விட்டு தவிர்ந்து விட்டால் அதற்கும் நன்மை எழுதுங்கன்னு அல்லாஹ் சொல்லுவான். என்னங்க, பாவம் செய்யாட்டாலும் நல்லது, பாவம் செய்யாட்டா, ஏன்னா பாவத்தை நினைச்ச உடனே அந்த பாவம் செய்யணும்னு தான் மனசு ஆசைப்படும், அந்த பாவத்தின் பக்கமாக தான் விரைந்து ஓடுவோம். ஆனா அந்த சமயத்துல அல்லாஹ்வுடைய பயம் வந்து, ஆஹா அல்லாஹ் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கானே, நாளைக்கு கியாமத் நாள்ல நான் அல்லாஹ்வுக்கு பதில் சொல்லணுமே, இதை பத்தி நான் கேள்வி கேட்டா நான் என்ன செய்யறது, அந்த குற்ற உணர்வு வந்து அந்த பாவத்தை நம்ம விட்டுட்டோம்னா, அந்த பாவத்தை விட்டு தவிர்த்தோம்ல, அதற்காக வேண்டிய நன்மை எழுதப்படும், அதற்காக வேண்டிய நன்மை எழுதப்படும். ஆக சகோதரர்களே, பெரியவர்களே, தக்வா, இறையச்சம், அல்லாஹ்வுக்கு பயப்படுவது இருக்கிறதே, அது அல்லாஹ்வுடன் நெருக்கமாக்கும். இம்மையிலும் நம்மளை நெருக்கமாக்கும், நாளைக்கு மறுமையிலும் அல்லாஹ்வுடன் நெருக்கத்தை நமக்கு கொடுக்கும். சகோதரர்களே, பெரியவர்களே, கியாமத் நாளுடைய சம்பவங்களை அடிக்கடி நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த கியாமத் நாள்ல மஹ்ஷருடைய மைதானத்துல கடுமையான வெயில் வெப்பம் இருக்கும். சூரியன் பனைமர உச்சியில இருக்கும். தரைகள் செம்பு தகடாக ஆக்கப்படும். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய பாவத்திற்கேற்ற மாதிரி வியர்வையில மூழ்கி இருப்பான். அந்த சமயத்துல அல்லாஹ் ஏழு கூட்டத்தாருக்கு நரகத்துல அந்த அர்ஷுடைய நிழலா கொடுப்பான். ஏழு பேருக்கு அல்லாஹ் தஆலா தன்னுடைய அர்ஷுடைய நிழலை கொடுப்பான். அந்த ஏழு பேரை பத்தி பல சமயங்கள்ல தனித்தனியாக சொல்லியிருக்கிறோம். சகோதர பெரியவர்களே, அந்த ஏழு பேர்ல ஒருவர் யார் என்றால், பாவம் செய்வதற்காக எண்ணம் கொண்டு அந்த பாவம் செய்ய வேண்டும் என்று நெருங்கிய பிறகு, அந்த பாவத்திற்குண்டான எல்லா வாய்ப்புகளும் கிடைத்த பிறகு யார் பாவத்தை விட்டு தவிர்த்து கொள்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலா நாளை கியாமத்துடைய நாளில் அர்ஷுடைய நிழலை கொடுப்பான். அர்ஷுடைய நிழல். இந்த அர்ஷுடைய நிழல் கிடைக்கிறதுல ரெண்டு பிரயோஜனம் கிடைக்குது. ஒன்னாவது, அந்த கடுமையான வெயில்ல இருந்து பிரயோஜனம் கிடைக்குது. மற்றவர்கள் எல்லாம் வியர்வையில் மூழ்கி இருக்கும் போது அந்த கடுமையான வெயில்ல இருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது. இன்னொரு விஷயம், அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்குது. அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழல். அல்லாஹ்வுடைய அர்ஷ்னா அல்லாஹ்வுடைய அரியணை. அல்லாஹ்வுடைய அரியணையுடைய நிழல்ல ஒருத்தர் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் அல்லாஹ்வுக்கு எவ்வளவு நெருக்கமா இருப்பார் யோசித்து பார்த்துக்கங்க. ஒரு பொருளுடைய நிழல் அந்த பொருளுக்கு அருகில் தான் இருக்கும். அப்ப அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழல் என்றால் அப்ப அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு மிக நெருங்கியவராக ஆக்கிவிடுவார். அப்ப சகோதரர்களே, பெரியவர்களே, நாம் எந்த அளவுக்கு இரையச்சம் உடையவர்களாக இருக்கிறோமோ, நம்முடைய உள்ளத்துல எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய பயம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடன் அதிகமாக நெருங்குவோம். சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அதிகரிப்பதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில அமல்களை சொல்லி காட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில அமல்களை சொல்லி காட்டினார்கள். ஒன்று, நாம் தனிமையில் அல்லாஹ்வை நினைத்து, கியாமத் நாளை நினைத்து அதிகமாக அழுக வேண்டும். சஹாபாக்களுடைய ஒரு முக்கியமான ஒரு சுன்னத், அவர்கள் தஹஜ்ஜுடைய நேரத்துல அழுகக்கூடியவர்களாக இருந்தார்கள். கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறி-, அறிவிக்கிறாங்க, அவங்க சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய பயத்தின் காரணமாக என்னுடைய கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்து என்னுடைய கன்னம் நனைந்து விடுவதென்பது தங்கம் வெள்ளிகளை சதக்கா செய்வதை விட எனக்கு ரொம்ப பிரியமானது சொன்னாங்க. அதாவது தங்கம் வெள்ளி சதக்கா செய்யறது கூட சாதாரணமான விஷயம்தான். ஆனா அல்லாஹ்வை பயந்து, அல்லாஹ்வுக்கு பயந்து, கியாமத் நாளுக்கு பயந்து தனிமையில உட்கார்ந்து அழுது கண்ணீர் சிந்துவது இருக்கிறதே, அது மிக உயர்ந்த அமலாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒட்டகத்திலிருந்து கறந்த பால் எப்படி மீண்டும் மடுவுக்கு செல்ல வாய்ப்பே இல்லையோ அதே மாதிரி அல்லாவை பயந்து அழுத கண்கள் நாளைக்கு நரகத்துக்கு போகாதுன்னு சொன்னாங்க. அல்லாவை நினைத்து பயந்து அழுத கண்கள் இருக்கிறது நாளைக்கு நரகத்துக்கு போகாது. அதே போன்று துவாவுடைய ஒழுக்கத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் துவா செய்யக்கூடிய சமயத்துல அழுது துவா செய்யுங்கன்னு சொன்னாங்க. அழுது அல்லாஹ் இடத்துல துவா செய்ய வேண்டும். அப்படி அழுகை வரவில்லை என்றால் அழுவதை போன்று பாவனையாவது செய்யுங்கன்னு சொன்னாங்க. இஸ்லாம் அந்த அளவுக்கு அழுகையில ஆர்வப்படுத்திருக்கு. அழுகிறதுக்கு முடியல. ஃபஇன்லம் தபுக்கு ஃபதபாக்கு, நீங்கள் அழுக முடியவில்லை என்றால் ஃபதபாக்கு, நீங்களாவே அழுவதை போன்று பாவனை செய்தாவது அழுது பாருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக சகோதரர்களே, பெரியவர்களே, நாம் அல்லாஹ்வை நினைத்து கியாமத் நாளை நினைத்து அதிகமாக அழுகக்கூடிய சமயத்துல இறையச்சம் அதிகமாகும். அதே போன்று கபரு ஜியாரத், நம்முடைய ஊர்ல இருக்கக்கூடிய கபருஸ்தானுக்கு சென்று, நம்முடைய ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் அவருடைய ஊரில் இருக்கக்கூடிய கபருஸ்தானுக்கு சென்று கொஞ்ச நேரம் அந்த கபருவாசிகளை பற்றி யோசித்து பார்க்க வேண்டும். எந்த அளவுக்கு மரணத்தை யோசித்து பார்க்கிறோமோ அந்த அளவுக்கு இறையச்சம் அதிகமாகும். உலகத்தை பற்றி யோசிக்க யோசிக்க, உலகத்தை பற்றி பேச பேச உலக ஆசை அதிகமாகும். இன்னைக்கு நம்ம உலகத்துக்காக வேண்டி அதிகமா பேசி பேசிதான் உலக ஆசை அதிகமாகி இருக்கிறோம். இப்ப மறுமையுடைய ஆசை வர வேண்டும், இறையச்சம் வர வேண்டும் என்று சொன்னால் கபருஸ்தானுக்கு செல்ல வேண்டும். கபருஸ்தானுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய நபர்களை பற்றி யோசித்து பார்க்க வேண்டும். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு வழக்கமாக இருந்தது. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் கபருஸ்தானுக்கு செல்வார்கள். கபருஸ்தானுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய அடங்கி இருக்கக்கூடிய அந்த மக்களிடம் பேசுவதை போன்று பாவனை செய்வார்கள். பேசுவதை போன்று பாவனை செய்வார்கள். அவர்கள் சொல்வார்கள், உங்களுடைய விஷயம் என்ன என்ன ஆகிவிட்டது, அல்லாஹ் தஆலா உங்களுடன் எவ்வாறு நடந்து கொண்டான் அப்படின்னு கேட்டுட்டு சொல்லுவாங்க, உங்கள உங்களை பற்றி நான் சொல்கிறேன், உங்க குடும்பத்தாரை பற்றி நான் சொல்கிறேன், உங்களுடைய குடும்பத்தார்கள் நீங்கள் வஃபாத்தான பிறகு உங்களுடைய சொத்துக்களை பங்கு வைத்து விட்டார்கள், உங்களுடைய மனைவிமார்கள் அவர்கள் இன்னொரு திருமணம் செய்து கொண்டார்கள், உங்களுடைய பிள்ளைகள் அவர்கள் வேறு குடும்பத்திற்கு சென்று விட்டார்கள், வேறு இடத்திற்கு இடம்பெயர்ந்து சென்று விட்டார்கள், இப்போ உங்களுடைய நிலைமை என்ன ஆகிவிட்டது என்று சொல்லி அந்த கபர்வாசிகளை பார்த்து கேள்வி கேட்பாங்களாம். இது எதுக்குன்னா அவங்களுக்கு உள்ளத்துல கவலை வர வேண்டும் என்பதற்காக வேண்டி அப்படி கபருஸ்தானுக்கு சென்று அழுகக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆக சகோதர பெரியவர்களே, அதிகமாக மௌத்தை நினைத்து பார்ப்பது, அதிக அதிகமாக கபருஸ்தானுக்கு சென்று வருவது இருக்கிறதே, அது நமக்கு இறையச்சத்தை அதிகமாக்கும். அதே போன்று நம்மால் முடிந்த வரைக்கும் தெரிந்தவர் தெரியாதவர் யாருடைய மௌத்தாக இருந்தாலும் அந்த ஜனாசால நம்ம கலந்து கொள்ளணும். ஜனாசால கலந்து கொள்ளணும். இவர் நமக்கு தெரிந்தவரா தெரியாதவரா, எந்த பகுதியை சேர்ந்தவர், எந்த ஊர்க்காரரு, இப்படியெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை.
அவரு இறந்து விட்டார் என்ற ஒரு செய்தி கிடைக்கிறதா, கண்டிப்பாக நம்ம ஜனாசா தொழுகையில கலந்து கொள்ள வேண்டும். ஜனாசா தொழுகையில கலந்துக்கிறதுல நபி நிறைய சிறப்புகளை சொன்னார்கள். யார் ஒருவர் ஜனாசா தொழுகையில கலந்து கொள்கிறாரோ அவருக்கு ஒரு கீராத் அளவுக்கு நன்மை கிடைக்கும். ஒரு கீராத் என்பது ஒரு உஹது மலை அளவுக்கு நன்மை. உஹது மலை எவ்வளவு பெரிய மலைன்னு சென்று வந்தவர்களுக்கு தெரியும். அப்ப உஹது மலை அளவுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். யார் அந்த ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டு கபருஸ்தான் வரைக்கும் செல்கிறாரோ, அந்த அடக்கம் செய்யப்படும் வரைக்கும் கபருஸ்தானில் இருக்கிறாரோ, அவருக்கு இரண்டு கீராத், இரண்டு உஹது மலை அளவுக்கு நன்மை கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக சகோதரர்களே, பெரியவர்களே, நன்மைகளும் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று நாம் நம்முடைய மௌத்தை நினைத்து பார்ப்பதற்கு, நம்மிடத்தில் இறையச்சத்தை உருவாக்கி கொள்வதற்கு இது ஒரு அற்புதமான வழியாக இருக்கிறது. எந்த அளவுக்கு மௌத்தை அதிகமாக யோசிப்போமோ, எந்த அளவுக்கு ம-, மரணத்தை அதிகமாக சிந்தித்து பார்ப்போமோ, அந்த அளவுக்கு நமக்கு மறுமையுடைய ஞாபகம் வரும், இறையச்சம் அதிகமாகும். நம்ம ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அல்லாஹ் எந்த இறையச்சத்தை நாடுகிறானோ, இறையச்சம் உடையவர்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் எப்படிப்பட்ட தன்மைகளை எல்லாம் சொல்லியிருக்கிறானோ அந்த எல்லா தன்மைகளுக்கும் சொந்தக்காரர்களாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் தொழுகை.